நாட்டு மாடு பிள்ளைக்கு வணக்கம்ங்க. நான் பதிவு போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூருங்க. கூகுள் மேப்பில் Athira cattles கொடுத்தீங்கன்னா நான் பண்ணியோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. சுத்தமான பசு நெய் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். எண்ணெய் வகைகளும் விற்பனை செய்கிறோமுங்க. நல்லெண்ணெய், தேங்காய், கடலெண்ணெய் சுத்தமான முறையில் ஆட்டி கொடுத்துட்ருக்குறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க வட்டக்கொம்பு சினை எருமைங்க. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்லா உடம்பு நல்லா பெருங்கூட்டு உடம்புங்க. நல்லா நெட்டுப்போக்கான எருமையாக இருக்குது. நல்லா மூக்கு அரியலிங்க. கொம்பு தலையில் நல்லா உடம்பு வாகத்தில் நல்லா தெளிவான எருமையாக இருக்குதுங்க. நல்லா குணமான எருமையாக இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க. நல்லா பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்லா பின்னாடி அரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மடி விட்டுக்கிட்டு வருது. நல்லா தோல் சுருக்கு இருக்குதுங்க. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஓர்சான காம்பு அமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குது. நல்லா பூக்காம்பாக இருக்குமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப சாதுவான எருமை, நல்ல கறவையில், நல்ல மடி அமைப்பில், நல்ல காம அமைப்பில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. மேய்ச்சல் முறை நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. பாலினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு ஒம்பது லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. அந்த அளவுக்கு நல்லா மடியமைப்பு இருக்குதுங்க. இருந்த இடத்துல நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு கறந்துட்டு இருந்தோம்னு சொன்னாங்களுங்க. அதே கறவை கண்டிப்பாக வருங்க. நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவைக்கு கண்டிப்பாக குறையாதுங்க. இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கறவையில் ஒரு எருமை சினை எருமை இருக்குதுங்க. நல்லா உடசனான உடம்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் நல்ல குணவனமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நான் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே நம்ம பண்ணைக்கு வந்து அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து நாம் இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகையும் வாங்கிக்கோங்க. ரொம்ப தொலைவிலேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகையை வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்து கிளிக்கொம்பு எருமைங்க. நல்லா உடம்பு நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா பெருவெட்டான உடம்புல இருக்குது. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலு, சாயந்தரம் மூணு, ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. போன ஈத்தில் காலையில் நாலு, சாயந்தரம் மூணு கறந்துட்டு இருந்தோம்னு சொன்னாங்களுங்க. அந்த கறவை கண்டிப்பாக குறையாதுங்க. அதோட நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா நல்லா அதிக கறவை நல்லா வருங்க. காம்புகள் நல்லா ஓர்சான காம்பு அமைப்புங்க. நல்ல மடி அமைப்பு. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்லா பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. தாழ் நல்லா குடிச்சிக்குது, தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சி நல்லா மேய்ஞ்சிக்குது. குறும்பு பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு ஏழு லிட்டரு கறவை தெளிவாக கறந்துக்கலாம். குறைஞ்ச விலையில வீட்டு தேவைக்கு போக ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு நம்ம வெளியில் ஊற்றணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் எருமை தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு பாலை கறந்துட்டு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் எருமையும் கண்ணும் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றுக்குமுங்க. உங்களுக்கு நாம் கறக்கிற பால் வந்து மீதி ஆயிக்குமுங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான எருமை, நல்ல கறவையில், நல்ல ஒரு காம அமைப்பில், நல்ல மடி அமைப்பில் ஒரு தெளிவான ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த சினை எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட பெருங்கூட்டு சினை எருமை இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னு பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்ம பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.